ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபிங்க. இது வரைக்கும் நம்ம biryani chicken, mutton, fish, egg எல்லாத்துலேயும் பண்ணியிருப்போம். ஆனால் கருவாடை வச்சு பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. கருவாடை உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். இந்த கருவாடு பிரியாணி பண்ணுறதுக்கு நான் 2 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு இஞ்சை நல்லா தோல் சீவிட்டு கழுவி எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு முழு பூண்டை நல்லா நசுக்கி தோலோடவே சேர்த்துக்கிறேன். தோலோடு சேர்த்தா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 5 பெரிய வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே 4 பழுத்த தக்காளியும் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு அரைக்கட்டு அளவுக்கு புதினா, ஒரு அரைக்கட்டு அளவுக்கு கொத்தமல்லியும் நல்லா ஆஞ்சி எடுத்துக்கலாம். இந்த பிரியாணி செய்யறதுக்கு நல்லா சதை பகுதி உள்ள கருவாடாக எடுத்துக்கோங்க. இது கெளுத்தி கருவாடுன்னு சொல்லுவாங்க. இதில் சதை நிறையா இருக்கும். அதனால் நாங்கள் இந்த கருவாடை தான் எடுத்திருக்கோம். இதை நல்லா இப்போ க்யூப் க்யூபாக பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். கட் பண்ண கருவாடை எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு சுடு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பிரியாணி இலை, சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 3 பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்து இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் ஃபிஷ் ஃப்ரை மசாலா, 1 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வெந்ததும் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதி வந்ததும் நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அரிசி சேர்த்ததும் லைட்டாக கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வந்ததும் குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் வந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் எல்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டலை, அடி பிடிக்கலைங்க. நல்லா உதிரி உதிரியான கருவாடு பிரியாணி ரெடி. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் அண்ட் புதினா கொத்தமல்லி சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்துச்சு. கருவாடு பீஸ் ஒன்று ஒன்று மட்டன் பீஸ் மாதிரி இருந்துச்சு. கருவாடு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கமெண்ட்டில் ஒரு ஹைஃபை கொடுங்க. அண்ட் இந்த ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் thanks for வாட்சிங்.